நீ நடாத திராட்சை தோட்டத்தின் கனியை சாப்பிடுவாய். நீ வெட்டாத துறவு உனக்கு இருக்கிற வீடு உனக்கு கிடைக்கும். நீ நல்ல வஸ்துக்களால் நிறைந்த வீடு கர்த்தர் நம்மளுக்கு கொடுப்பார். அது மாதிரி தாங்க பாருங்களேன், நட்டிருக்காங்க. யாரோ நட்டது இன்றைக்கி நம்ம பறித்து சாப்பிட்றோம். ஒரு ஆள் மரம் நடுறாங்க, எத்தனையோ லட்சம் மக்கள் அதிலிருந்து கனியை பறித்து புசிக்கிறாங்க. அந்த ஒரு மரத்திலிருந்து விழுற விதைகள் எத்தனையோ மரங்களை உற்பத்தி செய்யுது இல்லையா? அதனால் தயவு செய்து சொல்கிறேன், எல்லாரும் மரங்களை நடணுங்க. அந்த காலத்துலலாம் நடந்து போகும்போது நிறைய மரங்களை நம்ம பார்த்துருப்போம். வழியில் வந்து புளிய மரம்னு இருக்கும். நம்ம ஒன்றும் நம்ம ரோட் சைட்லேயே ரெண்டு பக்கமும் புளிய மரம் அந்த காலத்தில் இருக்குது. இப்போ புளிய மரமே இல்லை. புளிய மரம், புளியங்காய் சாப்பிடுவோம், புளியம்பழம் சாப்பிடுவோம், பிறப்பம்பழம், அப்புறம் வந்து விளாம்பழம், மூக்கு சளிப்பழம்னு ஒன்று இருக்கும். ஆனால் அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேப்பம்பழம், அதை பறித்து சாப்பிடுவாங்க. இப்போ வேப்ப மரம்னே பார்க்குறதுக்கு முடியல. அப்போல்லாம் ரோடுங்களில் ரெண்டு சைடும் இருக்குங்க. அதனுடைய காற்று நல்லது, அதனுடைய பழம் நல்லது. அதை பறவைகள் சாப்பிட்டதை கொண்டு வந்து போடும். அந்த காலத்தில் பறவை காய்ச்சலே கிடையாது. ஏன்னா அது நிறைய அதெல்லாம் சாப்பிட்டுச்சு. இன்றைக்கி வேப்ப மரமே இல்லை. அதனால் இந்த மாதிரி மரங்களெல்லாம் நம்ம நட்டோம்னா தான் வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஒரு பழ மரம்ன்றது தெரியும். கொடுக்க புளி மரம் அந்த காலத்தில். இப்போ வந்து கொடுக்க புளி மரம்னா கொடுக்க புளியா என்னது அது அப்படிங்கிறாங்க. நானே நிறைய பேரை மறந்துட்டேன், சாப்பிட்ட பழத்து பேரே மறந்துட்டோம். இனி வர ஜென்ரேஷனை சுத்தமாக மறந்துடுவாங்க. அதனால் நம்ம எங்கேயாவது இருக்கிற இடங்கள்ல நம்ம பழ மரங்களை நட்டு வைக்கணுங்க. நம்ம வீட்டில் கூட நட்டு வச்சிடலாம். ஓரளவுக்கு தொட்டிங்களில், பெரிய தொட்டிங்களை நட்டிங்கன்னா மாடி வீட்டிலலாம் கொஞ்சம் வளர்க்கலாம். அப்புறமா கூட தரை கிடைக்கும் போது இல்லை வீடு வாங்கும்போது மாற்றி நட்டுக்கலாம். ஆனால் மரங்களை நடணுங்கிறது நம்ம எல்லோரும் நமக்குள்ளே ஒரு எப்படி நம்ம குடும்பத்தை உருவாக்கணும், நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கிறோமோ, அதில் மரங்களும் நமக்கு ஒரு வாரிசு போல். அது வந்து நமக்கு ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டு. நம்ம உலகத்தினுடைய நேச்சரை பாதுகாக்கிறது மரங்கள் தான். மழையை கொடுக்குறதும் மரங்கள் தான். சூழ்நிலையை இயற்கையை வளமாக வச்சுக்கிறதும் மரங்கள் தான். மரம் நடுவோம், மழை பெறுவோம், சுகாதாரத்தை காப்போம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஞான செல்வி பேட்ரிக்.